கானாவைச் சேர்ந்த ebo noah தன்னைத்தானே ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிறாரு. இவர்தான் ஒரு நாள் திடீர்னு கடவுள் இந்த உலகத்தோட அழிவை தள்ளி வச்சுட்டாருன்னு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பை வெளியிடுறாரு.
ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கை எதிர்பார்த்து கடைசி நாட்களை எண்ணிக்கிட்டு இருந்த அவரோட ஆதரவாளர்களுக்கு இது எவ்வளோ பெரிய ஆச்சரியமா இருந்திருக்கும். அப்போ யார் இந்த தீர்க்கதரிசி? எதுக்காக இந்த கடைசி நிமிஷத்துல இப்படி ஒரு மாற்றம்? இந்த திடீர் ஒத்திவைப்பை பத்தி நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த தீர்க்க தரிசனத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மனுஷனை பத்தியும் இந்த திட்டம் ஏன் திடீர்னு மாற்றப்பட்டதுங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயம் எல்லாம் திடீர்னு ஒரே நாள்ல நடக்கல. தீர்க்கதரிசி ebo noah இதுக்காக ரொம்ப நாளா தயாராயிட்டு இருந்தாரு.
நாம பைபிள்ல படிச்ச நோவாவை போலவே இவரும் தனக்கு ஒரு தரிசனம் கிடைச்சிருக்குன்னு நம்பி ரொம்பவே பெரிய ஒரு காரியத்துல இறங்கினாரு.
ஆமாங்க, அவர் ஒரு பெரிய பேழையை, அதாவது ஒரு கப்பலை கட்ட ஆரம்பிச்சாரு. இதுதான் அவரோட தீர்க்க தரிசனத்தோட மையப்புள்ளியா இருந்துச்சு. இந்த விஷயம் ஊடகங்கள்ல பெரிய செய்தியா மாறுச்சு. மக்கள் மத்தியில ஒரு பெரிய விவாதத்தையும் இது உருவாக்குச்சு. இந்த டைம்லைனை பாத்தீங்கனாலே உங்களுக்கு ஒன்னு தெளிவா புரியும். ஆரம்பத்துல ரொம்ப உறுதியா ஒரு கணிப்பை சொல்லிருக்காரு. ஆனா கடைசில எப்படி ஒரு பெரிய யூட்டன் அடிச்சிருக்காருன்னு பாருங்க. இந்த திடீர் திருப்பம் தான் இந்த கதையோட பெரிய ஹைலைட்டே.
அந்த யுக முடிவு நாளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி ebo noah சந்தேகப்படுறவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாரு. நான் சொன்னது நடக்கலைன்னா யாரும் என்ன மிரட்டவோ என் பேழை பக்கமோ வந்துடாதீங்கன்னு ரொம்ப கராரா சொல்லியிருக்காரு.
சரி, இப்போ நாம இந்த கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வரோம். யுக முடிவு நாள் ஏன் தள்ளி வைக்கப்பட்டது? அதுக்கு அவர் சொன்ன அதிகாரப்பூர்வமான காரணம் என்ன? இந்த ஒரு வரியிலேயே அவர் சொன்ன மொத்த விளக்கமும் அடங்கியிருக்கு. நோவாவோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, அவரோட இந்த திட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதாலேயே அது ஒரு பெரிய சிக்கலை சந்திச்சிருக்கு.
இந்த ஒத்துவைப்புக்கு அவர் ஒரு நாலு ஸ்டெப் ப்ராசஸ் சொல்றாரு. முதல்ல அவரும் மத்த பெரிய தீர்க்கதரிசிகளும் சேர்ந்து ரொம்ப தீவிரமா பிரார்த்தனை செஞ்சாங்களாம். ரெண்டாவதா, அந்த பிரார்த்தனையால நோவாவுக்கு ஒரு புது தரிசனம் கிடைச்சிருக்கு. மூணாவதா, அந்த தரிசனத்துல தான் தெரிஞ்சிருக்கு அவரோட கப்பல் அவ்ளோ பெரிய கூட்டத்துக்கு பத்தாதுன்னு. அதனால நாலாவது ஸ்டெப்பா கடவுளே அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்திருக்கிறாராம், இன்னும் சில கப்பல்களை கட்டுறதுக்கு.
ஆக மொத்தத்துல இந்த தாமதங்கிறது ஒரு தோல்வியோ இல்ல தண்டனையோ இல்லையா, அது கடவுளோட கருணையா, இன்னும் அதிகமான மக்களை காப்பாத்துறதுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு ரொம்ப அழகா சொல்லிட்டாரு.
இந்த முழு கதையுமே சோஷியல் மீடியாவுல ஒரு வெப் சீரிஸ் மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு பெரிய கப்பல், ஒரு திடீர் திருப்பம், இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை இப்போ இருக்கிற ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் எப்படி நொடி பொழுதுல உலகமெங்கும் கொண்டு சேர்க்குதுங்கிறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம். கடைசியா இந்த கதை நம்ம மனசுல ஒரு ஆழமான கேள்வியை விட்டுட்டு போகுது. நொடிக்கு நொடி புதுசு புதுசா தகவல் கிடைக்கிற இந்த டிஜிட்டல் காலத்துல ஒரு தீர்க்க தரிசனத்துக்கு எது உண்மையான சக்தியை கொடுக்குது? அதை சொல்ற அந்த நபரா, இல்ல அதை கேட்க தயாரா இருக்கிற நம்ம சமூகமா? யோசிச்சு பாருங்க.